ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி தனுஷ்கோடி ராமேஸ்வரம் பக்கத்தில் இருக்கிற தனுஷ்கோடிக்கு வந்திருக்கிறோம். இது எங்கள் ஊர் சைடு கொஞ்சம் பக்கம்தான், அதனால் நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கே வந்து சாப்பாட்டு கடைகள்லாம் வந்து மீன் சுட்டு வைக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்குது. நம்ம தனுஷ்கோடிக்கு வந்து எங்கெங்கே போகலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு வீடியோ பாருங்கள். நீங்கள் தனுஷ்கோடிக்கு வந்தவங்களாக இருந்தால் உங்கள் எல்லாமே தெரியும். நம்ம ஏற்கனவே இந்த ரெண்டாயிரத்தி ஏழுலாம் நான் வந்திருக்கையில இந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ நம்மளுக்கு கடைசி வரைக்குமே வேனு, பஸ்ஸு, ஆட்டோ எல்லாமே, மோட்ரு எல்லாமே வருது. நம்ம பேக்கிங் பண்ணிவிட்டு இந்த இடத்துக்கு வரலாம். ரெண்டு கடல் இணையிற இடம்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்னை விட விவரமாக சொல்ல தெரியும். பாருங்கள், தனுஷ்கோடி இப்போ வந்து இந்த அளவுக்கு புதிய மாற்றமாக இருக்குது. ஆனால் புதிய மாற்றமாக இருந்தால் ஆரம்பத்தில் உள்ள ஒரு இது இல்லை. ஆரம்பத்துல இருந்து அழிஞ்ச இடம் எல்லாமே இருக்கும். இப்போ வந்து அதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்ற மீன் கடைக்கு எதிரக்க இருக்குது, அதெல்லாம் இருக்குது. அது உடகாடு மண்டி போய் கிடக்குது. அது உள்ளுக்கெல்லாம் போகும்போது ஒரு நம்மளுக்கு ஒரு உணர்வு இருக்கும். இது வந்து நம்ம இயற்கை எல்லா இடத்துக்கும் எப்படி போவோம் அந்த மாதிரி தான் தோணுச்சு. ஓகேயா? ஆனால் இந்த மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. நின்று நல்லா கடலை ரசித்து பார்க்குறதுக்கு நல்ல இடம். நல்லா குளிக்கவும் நல்லாவே இருக்குது. குளிக்கிறதுக்கு மட்டும் ஒரு இடம் வச்சுருக்குறாங்க, அங்கே மட்டும் கு குளிக்கணும். கடல் கலர் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. வெளிநாட்டில் இருக்கிற கடல் மாதிரி இருந்துச்சு. நம்ம தாய்லாந்துக்கெலாம் போனோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கலர் கடல் இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது கடல். அப்படியே கலருக்கு அப்படியே பச்சை கலராக ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக பாருங்கள். அப்புறம் நிறைய பழங்கள் கட்டிங் பண்ணி வச்சு நிறையா பழங்கள் வச்சு விற்கிறாங்க. அப்புறம் சர்பத்து எல்லாம் விற்கிறாங்க. இந்த வெயிலுக்கு வந்து நம்ம சர்பத்து குடித்தா ரொம்ப நல்லது. அப்புறம் பழங்கள் வந்து தர்பூசணி, ச மாம்பழம், மாங்காய் எல்லாமே வச்சுருக்கு வந்துச்சு. எல்லா கடையிலுமே ஒரே மாதிரியே வச்சு விற்கிறாங்க பாருங்கள். வெள்ளரிக்காய் எல்லாமே வச்சு விற்கிறாங்க. நாங்கள் பழமும் வாங்கிக்கிட்டு அப்படியே அந்த சைடில் வந்து சர்பத்தும் குடிச்சிட்டு வந்தோம். சர்பத்து இருக்குது, ஆரஞ்சு ஜூஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. எலுமிச்சம்பழம் போட்டு சர்பத்து, நன்னாரி சர்பத்து விற்கிறாங்க. ஓகேயா? அந்த வியாபாரிகளுக்கு ஃபுல்லாக எல்லாருக்குமே ஓகே தான். வியாபாரம் ஏதோ இருக்குது, அவங்க அவங்களுடைய வருமானத்துக்கு தக்கன உள்ள வியாபாரங்கள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு போனதுனால ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஓகேயா?
இன்றைக்கி நம்ம ஞாயிற்றுக்கிழமை போயிருக்கோம். ஆனால் நல்லா நிறைய ஆளாக இருந்துச்சு. மற்ற நாள் இது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியலை. ஆரஞ்சு பழ ஜூஸ் கடை இருக்குது, நன்னாரி எல்லா கடையிலுமே நன்னாரி சர்பத்து இருக்குது. அந்த சோடாவை ஊற்றி அது ஒரு இது கொடுக்குறாங்க. பல மாதிரியான சர்பத்துகள் இங்கே இருக்குது. இந்த வெயிலுக்கு வந்து சரியான தாகமாக இருக்குது. ஆரஞ்சு ஜூஸு, அப்புறம் எலுமிச்சம் ஜூஸு அந்த மாதிரிலாம் வாங்கி குடிச்சுக்கிறோம். இளநீ அந்த மாதிரி வாங்கி குடிச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் தாகம் தணியும். சோடாலாம் இருக்குது, இனிப்பு சோடா இருக்குது, இனிப்பு இல்லாத சோடா இருக்குது, கலர் கலராக தண்ணிகளும் இருக்குது. இந்தியா பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பாட்டுக்கு பஞ்சமே இருக்காது. கடல் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. உண்மையிலேயே ரொம்ப ஒரு ஒரு அழகான ஒரு கடல் கலரு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒருவேளை இந்த மாதத்துக்கு தான் அப்படி இருக்குமான்னு தெரியல. ஏன்னா கலர்கள் வந்து நிறம் மாறும்னு சொல்லுவாங்க. அந்த மண்ணுக்கு நிறம் மாறையில அதுவும் நிறம் மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு மீன் சாப்பாடு கடைக்கு போகிறோம். அந்த வருஷம் ஃபுல்லாக மீன் சாப்பாடு கடை தான். இந்த இந்த சாப்பாடு கடைக்கு எதற்கு இந்த பக்கம் தான் நம்மளுக்கு அரை ஏற்கனவே அழிஞ்சு போன இடம்லாம் இருக்குது. ஓகேயா, நீங்கள் அதில் வழி இருக்குது தெரிஞ்சால் போகலாம். ஃபஸ்ட்டு மீன் கடைக்கு எதற்கத்தான் அந்த ஏற்கனவே அழிமானமான இடம் இருக்குது. இங்கே உள்ள ஒரு மீன் சாப்பாடோட விலை எவ்வளோன்னா எண்பது ரூபா தான். ஓகேயா, நம்ம எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா ஃப்ரெஷ் மீனை நம்ம எடுத்து கொடுத்து அவங்க சுத்தம் பண்ணி கழுவிட்டு நம்மளுக்கு பொரித்து தாவால் வச்சு பொரித்து கொடுக்குறாங்க. அதான் இங்கே உள்ள ஸ்பெஷல், வேறு எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி மீனுகள் இருக்கும். ஒரு மீன் நூறுரூபா, இரநூறுபா, நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூறுரூவான்ட்டு விற்கிறாங்க. ஆனால் இறால் மட்டும் கொஞ்சம் விலை கூடவா இருந்துச்சு. ஒரு கிலோ ஆயிரரூபா கணக்குக்கு வந்துச்சு. மீனுங்களோட விலைன்னு பார்த்தா கொஞ்சம் விலை கூடவா தான் இருக்குது. ஆனால் அவங்க சுத்தம் பண்ணி நம்மளுக்கு பொரிச்சரித்து ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறாங்க. இதே மீனைத்தான் அவங்க என்ன செய்கிறாங்க, நம்மளுக்கு வந்து சாப்பாட்டுக்கு வந்து வைக்கிறாங்க. ஒரு மீன் இந்த மாதிரி இந்த மாதிரி பொரிச்ச மீனை வந்து பொரித்து, இது வந்து கொஞ்சம் நேற்றுள்ள மீனாக இருக்கும்னு நினைக்கிறேன், தப்பு இல்லைன்னா. நம்ம எடுத்து கொடுக்குற மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்குது, இதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்குது. இவங்க வந்து ஒரு சோறு கொடுத்து மீன் குழம்புல ஒரு மீன் வச்சு கொடுக்குறாங்க, ஒரு கூட்டு வைக்கிறாங்க, ஒரு அப்பளப்பு ஊறுகாய் வச்சு ஒரு மீனை பொரிச்ச மீன் வைக்கிறாங்க. அதுக்கு ஒரு உள்ள விலை வந்து எண்பது ரூபா. இந்த மாதிரி நம்மளுக்கு மீனை சுத்தம் பண்ணி மசாலா போட்டு பிரட்டி ஃப்ரெஷ்ஷாக நம்ம கொடுக்குற மீனை வச்சு தர்றதுக்கு இதுக்கு தனி காசு அந்த மாதிரி பண்ணுறாங்க. இது இந்த கடையில் தான் இல்லை, இந்த வருஷம் ஃபுல்லாக ஒரு பத்து பன்னெண்டு கடை இருக்குது. எல்லா கடையிலையுமே இதே ரேட்டு தான், இதே மாதிரி டேஸ்ட்டு தான், எதுவும் டேஸ்ட்டு குறவில்லை. உங்களுக்கு எங்கே கூட்டம் குறவாக இருக்கோ அங்கே போயிருங்க. ஏன்டா அவங்க சுத்தம் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது, அதை பார்த்துக்கிறேங்க. இல்லை நீங்கள் மீன் சாப்பாடு மட்டும் சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் அவங்ககிட்ட எல்லாமே ஆக்கி வச்சுருக்காங்க, அவங்ககிட்ட போனீங்கன்னா உடனே சாப்பிட்றலாம், முடிஞ்சிருச்சு. எல்லா கடையிலையும் ஒரே ரூல்ஸு, ஒரே சிஸ்டம் தான். ஓகேயா, கண்டிப்பாக வந்தீங்கன்னா பாருங்கள். உங்களுக்கு வெஜ்ஜு தான் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கடையில் தேர்ந்தெடுக்கக்கூடாது, உள்ளுக்குள்ளே போய் தேர்ந்தெடுத்துக்கிறங்க வெஜ்ஜுக்கு சாப்பாடு கடையை. அப்படியே வர்ற வழியிலேயே ஆபில் காபில் தர்கா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப நாள் ஆசை அந்த தர்காவுக்கு வரணும் அப்படின்னு ஒரு யூடியூப்பில் தான் பார்த்தேன். எனக்கு இப்படி இடம் இருக்கிறான்னு தெரியாது. யூடியூப்பில் ஒரு தம்பி வீடியோ போட்டிருந்தாங்க, பார்த்து வச்சுருந்தேன். இதை பார்த்து வச்சு அஞ்சாறு வருஷம் ஆச்சு. சரி இப்போ தான் நம்மளுக்கு நேரம் வந்திருக்கு, அதனால் சரி சும்மா வந்து விசிட் பண்ணிவிட்டு போகலாமே அப்படின்னு வந்திருக்கிறோம். யார் அடங்கப்பட்டிருக்காங்கண்டா, ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் கவ்வா அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைங்க ரெண்டு மகன்க இங்கே அடங்கப்பட்டிருக்காங்க. ஆஃபில் காஃபில் அப்படின்னு ரெண்டு பேரும் அடங்கப்பட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் சகோதரர்கள் அப்படின்னு கூறப்படுது. ஓகேயா, இந்த தர்கா தான் இது. இது நல்லா நீட்டமாகவே தான் இருக்குது. இங்கே வந்து ராமேஸ்வரம் கோயிலுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே தான் இது இருக்குது. நாங்கள் தனுஷ்கோடிக்கு போயிட்டு வரும்போது இந்த தர்காவுக்கு போயிட்டு வந்தோம். இந்த வெளி தோற்றம்லாம் இப்படி தான் இருக்கும். இங்கே நிறையா கேரளா மக்கள் நிறையாவே வர்றாங்க. ஓகேயா, இதுக்கப்புறம் வாங்க நம்ம போகிற வழியில் நொங்கு சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு பீச்சுக்கு போயிட்டு அப்புறம் வீடு திரும்புவோம். அரியமான் பீச்சுக்கு வளையிற இடத்துல இந்த நொங்கு கடை இருக்குது. நீங்கள் என்கிட்ட எப்போவுமே நொங்கு இருக்கும், நீங்கள் வந்து சாப்பிட்டு போங்க. ஈவினிங் ஆயிடுச்சுன்னா முடிஞ்சிடும், சீசனுக்கு இந்த நொங்கு இருக்கும். அதோடு நம்ம அப்படியே நொங்கு சாப்பிட்டுட்டு அதோட நாங்கள் வந்து பீச்சுக்கு போகிறோம். பீச்சுன்னா நான் கடலுக்குள்ள உள்ளுக்குள்ளெல்லாம் போகவே இல்லை. ராம அங்கேயும் தனுஷ்கோடியில் போயிட்டோம்ல, சும்மா அந்த வாசலில் உட்காந்து உட்காந்துருந்துட்டு கிழங்கெல்லாம் விற்றாங்க. கிழங்கெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். ஏன்னா ஒரே தண்ணி தாகம், ஒன்றும் சாப்பிடவும் முடியலை. ஏன்னா இப்போ தான் மீன் சாப்பாடு சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் வந்து நொங்கு சாப்பிட்ருக்குறோம், ஒன்றுமே சாப்பிட முடியலை. ஒரே தண்ணி தாகமாக தான் இருந்துச்சு நம்மளுக்கு. அதோட ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே அரியமான் பீச்சுக்கிட்டால கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அதோட இன்னொரு ஊருக்கு போனோம். அந்த அதை நான் வீடியோ எடுக்கலை. பக்கத்தில் அழகன்குளம்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே போனோம். அங்கே போயிட்டு அங்கே ஒரு வேலை இருந்துச்சு, அதை போய் முடிச்சுட்டு அதோட நரிப்பாலத்துக்கிட்டால வந்து காஃபி குடிச்சிட்டு அதோட நாங்கள் வந்து எங்கள் ஊருக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து அரியமான் பீச்சில் இருக்கிறோம். நீங்கள் தனுஷ்கோடி ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா அரியமான் பீச்சுக்கு உங்கள் குழந்தைகளை கூட்டிகிட்டு வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நல்லா அழகான ஒரு கடல், நல்லா குளிச்சுட்டு நீங்கள் போகலாம். பக்கத்துலேயே பரப்பனா வலசைன்னு இருக்கும். அங்கே கூட ஏதோ போர்டு வந்து ஏதோ தீவுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு சொல்கிறாங்க. நான் பொம்பளை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நான் அங்கெல்லாம் போகலை. சரியா
பே- பேட்டி எங்கே வந்திருக்கிறீங்க? உங்கள் பேர் என்ன?
முகமது ஃபஹீம்.
முகமது
எங்க முகமது ஃபஹீம்.
முகமது பஹீம். எங்கே வந்திருக்கிறீங்க?
இந்த
என்ன பீ ஆ அரியமான் பீச்சுக்கு வந்திருக்கிறீங்களோ?
அதியமான் அதியமான் பீச்சுக்கு வந்து
சரி, யார் யார் வந்தீங்க?
நான், எங்கள் அம்மா, எங்கள் அம்மாவோட அக்கா, எங்கள் அம்மாவோட அக்காவோட புள்ள, அதுக்கப்புறம் என் தங்கச்சி,
ஆ ஆ ஆ ஆ ஆ தங்கச்சி,
அதுக்கப்புறம் மாமா, மாமாத்தா.
ஆ எல்லோரும் வந்தீங்க. சரி சரி சரி. இப்போ பீச்சுக்கு போறீங்களோ? ஓகே, பாய்.
மாமா.
ஆ.
நம்மளோட பேரன் பேத்தியெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி நல்லாவே விளாண்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பிள்ளைங்க இருந்தாங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இடத்துக்குலாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக த ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா தனுஷ்கோடிக்கு போயிட்டு அப்படியே இந்த பீச்சுக்கு முடிஞ்சால் வந்துட்டு போங்க. குழந்தைகள் இருந்தால் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இன்றைக்குள்ள பதிவு அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் அரியமான் பீச்சுக்கு வந்திருக்கலான்ட்டு முடிஞ்சால் சொல்லுங்கள். தனுஷ்கோடி எல்லாருக்கும் தெரியும், இந்த அரியமான் பீச்சு ரொம்ப பேருக்கு தெரியுமான்னு தெரியலை. அப்படி நீங்கள் வரலை அப்படின்னா உச்சிப்புளிக்கு போகிறதுக்கு முன்னாடியே இது இருக்கும், வந்து பார்த்துக்கிட்டு போங்க. ஓகே, நெக்ஸ்ட் பதிவில் சந்திக்கலாம். Bye, see you.